Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஒன்று பிபி அறுபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு Ashok Leyland Bada Dost I three plus L S non A C life tax வண்டி. வண்டி வந்து பொள்ளாச்சி நம்பரில் இருக்குது. சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் மூணு மூணு மாதம் தான் இருக்குது. வண்டியில் வந்ததே இன்னும் செகண்ட் எஃப்சிக்கு எதுவும் போகவே இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. கம்பெனி தொட்டியோடய இருக்குது. கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதுனால கேரியர் இல்லை, கம்பெனி தொட்டியோடு இருக்குது. நேரில் வந்தால் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தொட்டி கட்டிக்கலாம், சைடு ஆங்கிளெல்லாம் கட்டிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட கிலோமீட்டர்லாம் பாருங்கள். கிலோமீட்டர் டயர் வந்து வண்டியில் வந்த டயரு, இன்னும் குறைவான டயர் தான் ஓடி இருக்குது பாருங்கள். நாலு டயருமே. மற்றபடி புது தொட்டி அப்படியே இருக்குது. கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. பாருங்கள், ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை, புது டயர் அப்படியே இருக்குது. தொட்டியெல்லாம் பாருங்கள், புது தொட்டி, எந்த ஒரு கிலோமீட்டர் ஓட்டமும் இல்லை, குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க இருக்கிற கண்டிஷனுக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். எட்டு லட்சம் அப்படிங்கிறது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா கூட இந்த வண்டியை எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவாகவும் தரமாகவும் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வந்து இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆர்சிலாம் கிளியராக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், புது வண்டி, அதனால் எந்த வித குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். கிலோமீட்டரும் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bada dost I three plus L S Pollachi நம்பரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எஃப்சி இன்சூரன்ஸ் மூணு மூணு மாதம் கரண்ட்டில் இருக்குது ஆல்ரெடி. நீங்கள் வண்டி எடுக்கும்போது உங்கள் டேஸ்ட்டுக்கு சைடு ஆங்கிள் கட்டிக்கலாம், கேரியர் கட்டிக்கலாம், எல்லாம் இருக்கிற கண்டிஷனுக்கே கொடுக்குறாங்க. ஒரு எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. எட்டு லட்சம் சொல்கிறாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே மினிமம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். PAN card, Aadhaar card check எல்லாம் கிளியராக இருந்தால் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.